ஏ ஊதமண்டை இங்கே தான் இருக்கிறியா? நான் கல்யாணத்தை நிறுத்துறதுக்கு ஒரு ஐடியாவோட வந்துட்டேன்.
அட ஆமாவா சின்ன பொண்ணு, எங்க சொல்லு சொல்லு.
எதுக்கு இத்தனை சொல்லு சொல்லு? ஒரு வாட்டி சொல்லுன்னா சொல்ல மாட்டேனா?
சரி விடு சின்ன பொண்ணு, ஆர்வ கோளால கேட்டேன், அது ஒரு தப்பா? எங்க சொல்லு.
ஊதமண்டை சீப்பு இருந்தால் தானே சலை சீவ முடியும். அப்போ சீப்பை எடுத்து ஒளி வச்சுட்டா எப்படி கல்யாணத்துக்கு ரெடி ஆக முடியும்?
கொஞ்சமாச்சும் அறிவு இருக்குதாடி? சீப்பை எடுத்து ஒளி வச்சுட்டா வேற ஒரு சீப்பில் சீவிட்டு போயிட மாட்டாங்களா? லூசு லூசு.
சாரி, வேற திங்க் பண்ணிட்டு வரேன்.
எப்படியாப்பட்ட ஐடியா எடுத்துன்னு கொடுக்குற பார். சீப்பிள்னா அடுத்து சீப்பில் சீவிட்டு போறாங்க, இல்லை அப்படியே தலையில வாரிட்டு போக போறாங்க. இதெல்லாம் ஒரு விஷயம் எடுத்துன்னு வந்துட்டாலே இன்னும் அவங்களாம் என்ன பண்றாங்களோ தெரியலையே. பார்வதிக்கா, நம்மளுக்கு ஒரு ஐடியா வந்து நிக்குது. அந்த ஐடியா உங்களுக்கு சொல்லட்டுமா? எங்க சொல்லு பார்க்கலாம், உனக்கு என்ன ஐடியா வந்து நிக்குதுன்ட்டு. நான் என்ன சொன்னதுன்னா, பேசாம பொண்ணே போய் நம்ம முகமுடி போட்டு கடத்திட்டு போய் வச்சுக்கலாமா? எதுக்கு போலீஸ் ஸ்டேஷன்ல போய் கம்பி எண்ணலாமா? ஐடியா கொடுக்குறீங்க பாரு, ஐடியா. நம்ம வருது இன்னொன்று பெட்டரான ஐடியா எடுத்துன்னு வருது. கொடுத்த ஐடியா பெட்டரா கொடுத்துட்டா, இதுல இன்னும் பெட்டரா வேற எடுத்துன்னு வரா. ஷோ கடவுளே. பார்வதிக்கா பாரு, ஒழுங்கா ஐடியா கொடுக்கறதா இருந்தா கொடு. தயவு செஞ்சு அவங்க கொடுத்த மாதிரி கொடுத்து என்னை மேலும் டென்ஷன் பண்ணிடாத, அவ்வளோதான் சொல்லிவிட்டேன். சே சே, அவங்களுக்கெல்லாம் அறிவு இல்லை, எனக்கெல்லாம் அறிவு இருக்குது. அதனால யோசனை பண்ணி வந்து உங்ககிட்ட சொல்றேன். இது என்ன செஞ்சா சீக்கிரம் கல்யாணம் நின்னுரும், பார்த்துடுங்க. எங்க சொல்லு தீபா, நீயாவது உருப்படியா ஏதாவது வழி சொல்லு பார்க்கலாம். அட சால்ட் வாட்டர் உப்பு மேட்ரு, இப்போ மேட்ருக்கு வரேன் பாருக்கா. நேராக நம்ம பொண்ணு உங்க அம்மா அப்பா கிட்ட நேராக போய் பேசுகிறோம். பேசிட்டு எங்கள் பையனுக்கு வந்து ஜாதகத்தில் சரியில்லைன்னு சொன்னாலும் அவங்க நம்ப மாட்டாங்க. ஏன்னா ஜாதகத்தில் ஆல்ரெடி நம்ப மாட்டேன்னு நீங்கள் சொல்லியிருக்கிறீங்க. அதனால் நம்ம என்ன சொல்லிடுவோம், எங்கள் பையனுக்கு ஹெச்ஐவி இருக்குது, அதனால தான் நாங்கள் மறைமுகமாக கல்யாணம் வேணாம் வேணான்னு சொல்கிறோம், நீங்கள் கேட்க மாட்டேங்கிறீங்க, தயவு செஞ்சு எப்படியாவது நிறுத்திடுங்கன்னு சொல்லிடுவோம். அதையும் மீறி எந்த ஒரு அப்பா அம்மாவும் பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணி மேய்க்க மாட்டாங்கக்கா. ஏண்டி ஐடியா கொடுன்னு சொன்னா என் மகனுக்கு ஹெச்ஐவி இருக்குதுன்னு சொல்லிவிட்டு அது நானே போய் சொல்லணுமா? இது இன்னும் நாலு பேர் தெரிஞ்சு என் மகனை யாராவது கல்யாணம் பண்ணிக்குவாங்களோ? உன்னெல்லாம் இப்படியே விடக்கூடாது. இந்த வரேன். அட இப்போ என்ன சொல்லிவிட்டேன், உன் மகனுக்கு கல்யாணம் நிறுத்துறதுக்கு தான் நான் யோசனை பண்ணி வந்து ஒரு ஐடியா சொன்னேன். ஐடியா பிடிச்சிருந்தா பிடிச்சிருக்குதுன்னு சொல்லி, இல்லைன்னா இல்லைன்னு சொல்லி, எதுக்காக இப்போ அடிக்கிறதுக்கு வர? ஐயோ என்னை விடுங்களே, ஐயோ கொல்றாளே. சாவடி, நீ உயிரோட இருக்கக்கூடாது, சாவடி சாவடி. ஐயோ யாராவது வந்து காப்பாத்துங்களே தயவு செஞ்சு. ஐயோ ஐயோ இம்மளை விடுங்கள் கொஞ்சம். ஐயோ பார்வதி அக்கா விடுங்கள் கொஞ்சம்.
ஊதமண்டை விடு விடு, கொலகாரி ஆயிரு போற விடு.
கம்முனு இருங்க. என்ன சொன்னா தெரியுமா? என் பையனுக்கு ஹெச்ஐவி இருக்குதுன்னு சொல்லி பொண்ணு வீட்டுல சொல்லணுமா? இவளை விடலாமா?
விடுடி என்னே, விடுடி, அவளை கொல்லாத விட மாட்டேன், விடுடி என்னேவ. உங்களுக்கு எதுக்கு இந்த வேலை சொல்லு தீபு? நல்லது சொன்னாவே இந்த காலத்துல யாருமே மதிக்கிறது இல்ல. ஏய் திருப்பி வந்த கழுத்து மேல காலை வச்சு சாகடிச்சிருவேன், எந்திரிச்சு போயிரு மரியாதைடா. நிம்ம நடவு நிம்மளே நிம்ம வீட்டுல விட்டுட்டு நான் நம்பி வீட்டுக்கு போதும். தயவு செஞ்சு வீட்டுல சொல்லாத தெலுங்கானா. நம்மளுக்கு எதுக்கு இந்த வேலை? நட நம்ம யார்கிட்ட சொல்றது?
எதுக்கு உதாமண்டே இவ்வளோ கோவப்படுற? ஏதாவது கொலகிலாகி நீ ஜெயிலுக்கு தானே போய் உக்காந்துக்கணும்.
ஏய் அவளை கொலையே பண்ணியிருந்தா கூட எனக்கு சந்தோஷம் தான்.
என்ன கூச்சலுங்க சொல்லுங்க பார்க்கலாம். இங்க நீங்க சண்டை போறது என் தெருவு வரைக்கும் காது கேக்குது. ஒரு நல்ல யோசனையோட வந்துட்டு இருக்கிறேன் நான்.
அக்கா நீங்களே உங்களை மாதிரி ஏதாவது சொதப்பிடாதீங்கக்கா.
ஒன்றும் இல்லை பார்வதி, உன் பொண்ணு உன் அண்ணன் பொண்ணு இடுதான் இருக்குது இல்லை, அந்த பொண்ணை பிடிச்சி கல்யாணம் பண்ணி வச்சிரு. அப்போ சொந்தத்துக்கு சொந்தமாக ஒத்து போகாது, அதுவும் அழகாக தானே இருக்குது.
அக்கா அந்த பொண்ணு படிக்கவே இல்லையாக்கா.
ஆமாம், இவ பிஹெச்டி முடிச்சு எம்எஸ்சி முடிச்சுட்டு கோல்டு மெடலிஸ்ட்டு, அதனால் இவ படிச்சிருக்கிறா. அதனால் இவளுக்கு வர மருமக படிக்கக்கூடாது. ஏண்டி மருமக அழகா இருக்கணுமா இல்லை அந்த சொத்தப்பள்ளி தான் வேணுமா?
இல்ல இல்ல எனக்கு மருமக படிக்கலனாலும் பரவாயில்ல, அந்த ஓட்டப்பள்ளி மட்டும் எனக்கு வேண்டாக்கா. அக்கா இதுக்கு ஏற்பாடு பண்ணலாம்க்கா.
சரி சரி வாங்க, சண்டை பிடிக்காது என்ன பிடிக்காது. உன் மகனை மட்டும் கூட்டிட்டு உங்கள் அண்ணன் பொண்ணுக்கு உங்கள் அண்ணனுக்கும் உங்கள் அண்ணன் பொண்ணுக்கு விஷயத்த சொல்லிட்டு கூட்டு வந்து ரிஜிஸ்டர் ஆஃபீஸில் கல்யாணத்தை பண்ணி முடிச்சு விட்ரு, அவ்வளோதான்.
சரிக்கா, ரொம்ப சந்தோஷம். நான் அதே மாதிரி கூட்டு வந்திருக்கேன். நாளைக்கு முகூர்த்தம் இருக்குதுக்கா. எங்க அண்ணன் கிட்ட போய் இப்பயே போன்ல பேசுறேங்க.
வா சின்ன பொண்ணு நம்ம போகலாம்.
ஊதா கலர் லிப்பன், எனக்கு கல்யாணத்துக்கு பிரியாணி வாங்கி கொடு.
சின்ன பொண்ணு பிரியாணி என்ன உனக்கு பார்ட்டி வைக்கிறேன், தயவு செஞ்சு இங்க வந்து கிளம்ப முடியாமா?
வா சின்ன பொண்ணு போகலாம்.